குறையுமின்றி நிறைவாக வாழ ஓத வேண்டிய அற்புத திருப்பதிகம் திரு கழுமலம் என்று சொல்லப்படுகிற சீர்காழியம்பதியிலே திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்று தொடங்குகின்ற அற்புத திருப்பதிகம் இதோ இறைவன் திருச்செவிக்கு ஓதி அருளப்படுகிறது. நாள்தோறும் அன்பர்கள் இதை ஓதி வர மண்ணில் நாம் சிறப்பான முறையிலே வாழலாம் என்று இப்பதிகம் நமக்கு வழிகாட்டுகின்றது. திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை, கண்ணில் நல்ல குரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே, பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே. போதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாதென ததையார் முனிவுற தான் எனை ஆண்டவன் காதையார் குழையினன் கழுமல வளநகர் பேதையால் அவளொடும் பெருந்தகை இருந்ததே. தொண்டு அணை செய் தொழில் துயரறு துய்யலாம் வண்டனை கொன்றையான் மது மலர்ச்சாடை மூடி கல் துணை நெற்றியான் கழுமல வளநகர் பெண் துணையாகவோர் பெருந்தகை இருந்ததே. அயர்வுளோம் என்று நீ அசைவொழி நெஞ்சாமே நியர்வலை முன்கையால் நேரிழை அவளோடும் கயல் வயல் கூதி கொளும் கழுமல வளநகர் பெயர் பல தூதி செய்ய பெருந்தகை இருந்ததே.
அடைவுளோம் என்று நீ அயர் ஒழி நெஞ்சாமே. அடைவுளோம் என்று நீ அயர் ஒழி நெஞ்சாமே. விடை அமர் கொடியினான் விண்ணவர் தொழுதழ கடையுயர் கடை உயர் மாடமார் கழுமலவள நகர் படை நடை அவளொடும் பெருந்தகை இருந்ததே. படை நடை அவளோடும் பெருந்தகை இருந்ததே. மற்றொரு வற்றிலை நெஞ்சமே மறை பல கற்றனல் வேதியர் கழுமலவள நகர் சிற்றிடை பேரல்குள் திருந்திழை அவளோடும் பெற்றனையால் உடை பெருந்தகை இருந்ததே. குறைவளைவது மொழி குறைவொழி நெஞ்சாமே. நிறைவலை முன்கையால் நேரிழை அவளோடும் கரைவளர் பொழில் அணி கழுமலவள நகர் பிறைவளர் சடைமுடி பெருந்தகை இருந்ததே. அரக்கனார் அறுவரை எடுத்தவன் அலறிட நெருக்கினார் விரலினார் நீடுயாழ் பாடவே. கருக்குவால் அருள் செய்தான் கழுமலவள நகர் பெருக்கும் நீரவளோடும் பெருந்தகை இருந்ததே. நெடியவன் பிரம்மனும் நினைப்பரிதாய் அலறு அடியொடு முடிவறியா அடல் உருவினன் கடிகமழ் பொழில் அணி கழுமல வளநகரு பிடிநடை அவளோடும் பெருந்தகை இருந்ததே. பிடிநடை அவளோடும் பெருந்தகை இருந்ததே. தாருரு தட்டுடை சமணர் சாக்கியர்கள் தம் ஆருரு சொல் களைந்து அடியினை அடைந்துய்மின் காருரு பொழில் வாழரே கழுமலவள நகரே பேரறத்தாலொடும் பெருந்தகை இருந்தாதே. பேரறத்தாலொடும் பெருந்தகை இருந்ததே.
கருந்தடந்தேன் மல்கு கழுமல வளநகர் கருந்தடந்தேன் மல்கு கழுமல வளநகர் பெருந்தடங்கொங்கையோடு இருந்த எம்பிரான் தனை அருந்தமிழ் ஞான சம்பந்தன் செந்தமிழ் விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகாழ்வரே. அருந்தமிழ் ஞான சம்பந்தன் செந்தமிழ் விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகாழ்வரே. விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகாழ்வரே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறை.